S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செவலை வெள்ளையில் இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சினை மாடு, ஒரு கன்று மாடு. ஸோ இதோட டீட்டெயில் தான் பார்க்க போகிறோங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடு, ரொம்ப ரேரான கலர் மாடு. இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவையில் இருக்குது, என்ன கன்று இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு நம்ம சேனல் பலனளிக்கும். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு செவலை வெள்ளையில் அழகான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு பத்து முதல் பன்னெண்டு நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, அழகான முகலட்சணத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல கலர்ஃபுல்லான மாடு. மாடு பார்க்க லைட்டாக உடச்சல் இருந்தாலும் ஸோ நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாகவே இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. இது மாதிரியான கலர் மாடுகள் ரொம்பவும் அரி அரிதாக தான் கிடைக்கும். நல்ல குவாலிட்டி, அதாவது ஒரு ஆவரேஜான குவாலிட்டிலேயே மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடாகவே சொல்கிறாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதாவது ஒரு சைடு கடப்பல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒரு சைடு வந்து இன்னும் அந்த பால் பல் அப்படியே இருக்குது. ஸோ மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. யார் வேணால் கறவை பீச்சிக்கலாம். ரொம்ப அமைதியான குணம் கொண்ட மாடு. ஒரு பதினைந்து லிட்டர் கறவை திறனில் நல்ல ஒரு ஜெர்சி மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு பத்து பன்னெண்டு நாளில் நல்லா மடி எடுக்கும். காலை அகட்டி வைக்கிற அளவுக்கு செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மடி லூஸ்லாம் அப்படியே இருக்குங்க மாட்டுக்கு. நல்ல ஒரு பதினைந்து லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு. தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்குறது மாட்டுக்காரோட பொறுப்பு. கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாட்டோட டீட்டெயில் முழுசாக பார்த்துட்டோம். அடுத்த மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். ஜோடி மாடாக எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் ஒரு செவலை வெள்ளை கன்று மாடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு. கன்று இனி இன்றோடு ஆறு நாட்கள் ஆகிறதா சொல்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
தற்போதைய சூழலில் இந்த ஆறு நாளில் இந்த மாடு வந்து ஒரு நாளைக்கு ஒன்பது லிட்டர் கறவை கொடுக்குது. இந்த ஒன்பது லிட்டர் கறவை நீங்கள் கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஆனால் கறவை கூடும் ஒரு பத்து நாள், இப்போ ஒரு ஆறு நாள் ஆயிருக்கு, இன்னும் ஒரு பத்து நாள் ஆனால் கறவை கூடும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல குவாலிட்டிலே விற்பனைக்கு வந்துருங்க. ஆறு நாளில் ஒரு அழகான கிடாரி கன்றுன்றது இந்த மாடு. மாட்டோட மடி அமைப்புலாம் பார்த்தோம்னா நல்லா டைட்டாக எடுத்திருக்கு. அதே போல் நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம், நல்ல ஸ்பேஸோடு அமைஞ்சிருக்குங்க. நாலுமே பூ காம்பு தான், சும்மா அப்படியே பூவாக வரும் கறவை. ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஃபைனலி இந்த மாடு பிடிச்சிருந்தா ஜோடியாகவே ரெண்டு மாடும் சேர்ந்தா போல் நீங்கள் எடுத்துக்கலாங்க. மொதல் மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி செவலை மல்லை வெள்ளை மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. அது இரண்டாம் இதுனா இது மூன்றாம் இது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அழகான ஒரு கிடாரி கன்று இருக்கு. நல்ல நெத்தி வெள்ளையில் சூப்பரான ஒரு கிடாரி கன்று. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு ரொம்ப சாதுவான மாடு. கறவை பீச்சிக்கிற அளவுக்கு ரொம்ப குணமாக நிற்குன்றாங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. நல்ல குவாலிட்டிலையும் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஆவரேஜான கறவை திறனில் நல்ல மாடு தேவை, அதுவும் எனக்கு இந்த கலரில் தேவை அப்படின்னா இந்த இரண்டு மாடுகளையும் நீங்கள் கண்ணை மூடின்னு எடுக்கலாம். ரெண்டுமே நல்ல ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய மாடுகளாக அமைஞ்சிருக்குங்க. முத மாடு ஒரு பதினைந்து லிட்டர் கறவை சொல்கிறாங்க. ரெண்டாவது மாடு ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் ஆவரேஜான கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொதல் மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தொம்போது, ரெண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தைந்தாயிரம். அந்த விலையை கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். அந்த சுழி இருக்கா அப்படின்றதையும் காட்டுறாரு மாட்டின் உரிமையாளர். அதே போல் இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா இதுவும் அரைக்கடையாக இருக்குது அப்படின்றதையும் வீடியோ மூலிமா காமிச்சிருக்காங்க. நன்றி.